சற்றுமுன் JanaNayagan விஷயம் அன்றே கணித்த IND TAMIL. முடித்துவிட்ட நீதிமன்றம், கலக்கத்தில் விஜய். விஜய் நடிப்பில் உலகம் முழுக்க வெளியாகவிருந்த திரைப்படம் JanaNayagan பல சிக்கலால் வெளியில் வராமல் மீண்டும் மீண்டும் வெளியீட்டில் சிக்கல் நீடித்து வருகிறது. படத்திற்கான தடை அரசியல் ரீதியாக பேசப்பட்டது. ஆனால் இன்று நீதிமன்றமே உறுதிப்படுத்தும் வகையில் ஒரு விஷயம் தெரிவித்திருப்பதுதான் விஜயின் முகத்தை சாமானிய மக்களிடமும் அம்பலமாக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. இன்று நீதிமன்றம் சொன்ன முக்கிய விஷயத்தை தான் கடந்த 9ஆம் தேதியே நமது IND TAMIL பக்கத்தில் தகவல் வெளியிட்டிருந்தோம். அது தற்போது நீதிமன்றம் மூலம் உறுதியாகியுள்ளது. ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜயின் கடைசி படம் என கூறப்படும் JanaNayagan திரைப்படம் தற்போது தணிக்கை வாரியத்துடனான சட்ட போராட்டத்தில் சிக்கியுள்ளது. JanaNayagan படத்திற்கு உடனடியாக UA சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை தற்போது இரு நீதிபதிகள் அமர்வு ரத்து செய்துள்ளது. தமிழ் திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக தணிக்கை வாரியத்தின் முழுமையான வாதங்களை கேட்காமல் தனி நீதிபதி தீர்ப்பு வழங்கியது சட்ட ரீதியாக பலவீனமான ஒன்றாக பார்க்கப்பட்டது. இதன் விளைவாக வழக்கு மீண்டும் தனி நீதிபதிக்கே அனுப்பப்பட்டுள்ளது. தணிக்கை வாரியம் தரப்பில் முன்வைக்கப்பட்ட மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னவென்றால், படம் ஏற்கனவே மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்பப்பட்ட தகவலை மறைத்துவிட்டு தயாரிப்பு தரப்பு நேரடியாக சான்றிதழ் கோரி நீதிமன்றத்தை அணுகியது என்பதாகும். இதுதான் படத்தின் ப்ரமோஷனுக்காகவா என கேள்விகள் எழுந்துள்ளது. இந்த திரைப்படத்தின் உள்ளடக்கத்தில் தேச பாதுகாப்பு மற்றும் மத உணர்வுகள் சார்ந்த பல சர்ச்சைக்குரிய அம்சங்கள் இருப்பதாக தணிக்கை வாரியம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக இப்படத்தில் இராணுவ சின்னங்கள் மற்றும் சீருடைகள் பயன்படுத்தப்பட்ட விதம் தணிக்கை விதிகளுக்கு புறம்பாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு திரைப்படத்தில் இராணுவ சின்னங்களை பயன்படுத்தும் போது பாதுகாப்பு அமைச்சகத்திடம் இருந்து முறையான தடையில்லா சான்றிதழ் பெறுவது அவசியமான ஒன்றாகும். சமீபத்தில் வெளியான அமரன் போன்ற திரைப்படங்கள் இந்த விதிமுறைகளை மிக துல்லியமாக பின்பற்றி இராணுவ அதிகாரிகளுக்கு சிறப்பு திரையிடல் நடத்தி பாராட்டு பெற்றன. ஆனால் JanaNayagan படக்குழுவினர் அத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பதும், பாதுகாப்புத்துறை நிபுணர்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் இராணுவ சின்னங்களை பயன்படுத்தியதும் அவர்களுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. மேலும் இப்படத்தில் இடம்பெற்றுள்ள மத ரீதியான குறியீடுகள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. படத்தின் வில்லன் செயல்படுத்தும் ஒரு தீய திட்டத்திற்கு OM என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது இந்து மதத்தின் புனித சொல்லான ஓம் என்பதை குறிப்பதாக தணிக்கை வாரியத்தின் உறுப்பினர் ஒருவர் புகார் அளித்துள்ளார். ஒரு மந்திர சொல்லை வில்லனின் சதித்திட்டத்தோடு ஒப்பிடுவது மத உணர்வுகளை புண்படுத்தும் செயல் என்று வாரியம் வாதிடுகிறது. இது தவிர தேசத்திற்கு எதிரான கருத்துகள் அல்லது இராணுவத்தை இழிவுபடுத்தும் வகையிலான காட்சிகள் இருப்பதாக எழுந்த புகார்களும் படத்தின் சான்றிதழ் நிலுவையில் இருக்க முக்கிய காரணங்களாகும். தணிக்கை வாரியத்தின் மண்டல அதிகாரி வழங்கிய பரிந்துரைகளை இறுதி உத்தரவாதத்தை கருத முடியாது என்றும் வாரிய தலைவருக்கே இறுதி முடிவெடுக்கும் அதிகாரம் உண்டு என்றும் நீதிமன்றத்தில் வாதிடப்பட்டது.
தற்போது இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது தணிக்கை வாரியத்தின் ஒவ்வொரு ஆட்சேபனைக்கும் படக்குழுவினர் உரிய விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். படத்தின் வெளியீட்டை விரைவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தயாரிப்பு நிறுவனம் மேற்கொண்ட அவசர சட்ட நடவடிக்கைகள் தற்போது கால தாமதத்திற்கே வழிவகுத்துள்ளன. மத அடையாளங்களை சிதைப்பது மற்றும் தேச பாதுகாப்பு விதிகளில் சமரசம் செய்வது போன்ற குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் படத்தில் பல காட்சிகளை நீக்க வேண்டிய சூழல் உருவாகும். இதனால் JanaNayagan திரைப்படம் எப்போது திரைக்கு வரும் என்பது தணிக்கை வாரியத்தின் மறு ஆய்வுக்குழு மற்றும் நீதிமன்றத்தின் அடுத்த கட்ட முடிவை பொறுத்தே அமையும். அன்றே இந்த விஷயம்தான் என குறிப்பிட்டு நமது சேனலில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தோம். அது தற்போது உறுதியாகியுள்ளது.